திருப்பாவையின் 15வது பாடல்ல இப்போ அந்த உறங்குவதாக சித்தரிக்கப்பட்ட அந்த பெண் இப்பொழுது எழுந்து விட்டாள். எழுந்தவுடன் அவள் என்ன கேட்கிறாள், வெளியே நிற்பவர்கள் என்ன பதில் சொல்றாங்க? திருப்பாவை ஒரு நாடக பாங்கோடு படைக்கப்பட்டது. நமக்கு காட்சி கண் முன்னால் வருது. உறங்குகின்ற பெண் எழுந்து விட்டாள். இப்பொழுது ஒரு நாட்டுப்புற பாங்கில் இந்த பாடலை ஆண்டாள் பாடியிருக்கிறார். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ. எல்லே என்பது ஒரு விழிச்சொல். அந்த விழிச்சொல்லை நாட்டுப்புற கூறினை அழகாக ஆண்டாள் இந்த பாடலிலே பதிவு செய்திருக்கு. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. இப்போ உள்ள இருக்கிற பெண் விழிச்சிட்டான். அவ சொல்றான், சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். ஏன் சில்லு சில்லுன்னு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா மார்கழி மாதத்தில் நாம் உறங்குகின்ற பொழுது நல்ல உறக்கம் பனி. யாராவது அந்த தூக்கத்தில் எழுப்புனா இந்த எழுந்திருக்கிறேன், இந்த எழுந்திரிச்சிட்டேன், நான் தூங்கலை, இப்படி சொல்லிக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக எழுப்புற பொழுது நமக்கு கோபம் வந்துடுது. அந்த எழுந்திரிச்சிட்டேன்ல, அப்புறம் ஏன் ஒய்யாம? இது அழகான சொல்லாட்சியில் ஆண்டாள் வைக்கிறாங்க. சில்லென்றழையேன் மின், சில்லு சில்லுன்னு ஏன் கத்துறீங்க, நான் ஏதோ வந்துடுறேன். உடனே வெளியே இருக்கிற பெண்கள் சொல்கிறாங்க, வள்ளை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். உன் நீதானே, நீ எப்படிலாம் பேசுவ, என்னெல்லாம் செய்வ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். வள்ளை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீ ஏற்கனவே எங்கள்கிட்ட என்ன சொன்ன? நாளைக்கு பாருங்க, உங்களுக்கு முன்னாடி வந்து உங்களை எழுப்பி நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நாங்கள் எல்லாரும் இங்கே நிற்கிறோம், நீ எழுந்திருக்கவே இல்லை. அதனால் உன்னைய பற்றி எங்களுக்கு தெரியும், உன்னுடைய கட்டுரைகளை பற்றியும் எங்களுக்கு தெரியும். உடனே இந்த பெண் உள்ளேருந்து சொல்கிறான், வள்ளீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. இதுதான் வைணவ தத்துவம். நீங்கள் தான் வல்லவர்கள், பேச்சில் வல்லவர்கள். ஆனால் நீங்கள் எல்லோரும் என்னை கூறுகிறீர்கள், அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், நானாகவே இருந்து விட்டு போகிறேன். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான கூறு, இதெல்லாம் சொல்லாட்சி, இதெல்லாம் நயம். பிறர் மீது ஒரு பழியை போடுவதற்கு நாம் எப்போதும் தயங்க மாட்டோம். ஆனால் தவச்சீலர்கள், ஞானியர், அவர்கள் மீது ஏதாவது நாம் பழியை சுமத்துகின்ற பொழுது அவர்கள் அப்படி ஏற்றுக்கொள்வார்கள். பரவாயில்லை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் அமைதியாக செல்லுங்கள். முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு?
வழிகாட்டினார். பொருள் வேண்டுபவர்கள் மன்னனிடம் செல்லுங்கள், அருள் வேண்டுபவர்கள் முருகனிடம் செல்லுங்கள் என்று திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் பாடினார். அருளை கேட்பவர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவன் இறைவன். அவன் யாரிடமும் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆனால் மனித உயிர்களாகிய நாம் இல்லை என்பதை தவிர வேறொன்றும் சொல்ல தெரியாதவர்கள். எது கேட்டாலும் இல்லை, படிச்சியா இல்லை என்றே சொல்லுவோம். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் என்று இறைவனை நாம் சொல்லுவோம். அதனால் தவச்சீலர் வடிவத்திலே, ஞானியரின் வடிவத்திலே பார்க்கப்படுகின்ற அந்த பெண் சொல்கிறாள், வள்ளீர்கள் நீங்களே நானேதான் ஆகிடுக என்று ஒரு பெரிய பிரச்சனைக்கு அவள் முற்றுப்புள்ளி வைக்கிறாள். வளர்க்கக்கூடாது. இப்போ வெளியிலிருந்து கேட்குறாங்க, இது வந்து ஒரு உரையாடல் மாதிரி வைக்கிறான். உள்ளே நீ போதாய் உனக்கென்ன வேறுடையாய், இப்படிலாம் பேசுறிய, நீ மட்டும் தனியாக இங்கே இருக்கிறிய, உனக்கு என்னதான் இங்கே அப்படி கிடைக்குது? உடனே அவ கேட்குறா, எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாங்களா? போந்தார், போந்தெண்ணிக்கொள், வந்து விட்டார்கள், நீ வேண்டுமானால் வந்து எண்ணி பார்த்துக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு முடிக்கிறாங்க. வல்லானை கொன்றானை, குவலயாபீடம் என்று ஒரு யானை இருக்கு, வலிமை பொருந்திய யானை. அந்த யானையை ஏவி குழந்தையாகிய கண்ணனை கொன்று ஒழிப்பதற்கு கம்சனாகிய அரக்கன் திட்டமிடுகிறான். ஒரு மிகப்பெரிய திருவிழா நடக்கிறது. அந்த திருவிழாவிற்கு குவலயாபீடம் என்ற யானையை கம்சன் அனுப்புகிறான். அந்த யானை அடிக்கடி மதம் கொள்ளக்கூடியது, எதிரில் காண்பவர்களை அழித்து ஒழித்து விடக்கூடியது. அந்த விழாவிற்கு கண்ணன் என்ற அந்த குழந்தையையும் யசோதை பிராட்டியும் நந்தகோபனும் கொண்டு செல்கிறார்கள். திடீரென்று அந்த குவலயாபீடம் யானைக்கு மதம் பிடித்து விடுகிறது. மக்கள் நாலாபுறமும் சிதறி ஓடுகிறார்கள். யானை இங்கும் அங்கும் தந்தத்தை சுழற்றி கால்களால் எற்றி எல்லோரையும் அடித்து விரட்டுகிறது. அப்படி நாலாபுறமும் சிதறி ஓடுகின்ற பொழுது கண்ணனாகிய குழந்தை தனியே ஓரிடத்தில் நிற்கிறது. இந்த குவலயாபீடம் யானை கண்ணனை நோக்கி மதம் கொண்டு பிளிரி ஓடுகிறது. கண்ணன் என்ற அந்த குழந்தை அப்படியே சிரித்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறது. தன் அருகில் வந்த யானை தும்பிக்கையை சுழட்டுகின்ற பொழுது அந்த தும்பிக்கையை பிடித்து கொண்டு அந்த குழந்தை யானையின் மீதேறி அமர்கிறது. யானை இங்கும் அங்கும் தலையை ஆட்டிக்கொண்டு ஏதேதோ செய்து பார்க்கிறது. அந்த குழந்தையை ஒன்றும் செய்ய முடியவில்லை. மேலிருந்து அந்த குழந்தை தெய்வத்தின் வடிவம் அவதாரமாதலால் அந்த யானையை நசுக்கிக் கொள்கிறது. அதனால் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை, இந்த மக்களுக்கு நன்மையே செய்ய வேண்டும் என்பதுதான் இறைவனின் எண்ணம். அப்படி அந்த நன்மை செய்கின்ற இறைவனின் எண்ணத்திலிருந்து மாறுபட்டு நினைக்கக்கூடியவர்களை அழித்து ஒழிக்கக்கூடியவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட மாயனை நாம் புகழ்ந்து பாடுவோம். எல்லோரும் எழுந்து வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறேன்.